கபடியை மையமா வச்சு நிறைய திரைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. 2003ல பார்த்தீங்கன்னா ஒக்கேடு kabaddi kabaddi, 2004ல கில்லி, 2009ல வெண்ணிலா kabaddi குழு அப்படின்னு நிறைய திரைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பாரம்பரியத்துக்கு அடையாளமான கபடியை கூட சினிமாவில் எடுத்தாதான் நம்ம கைத்தட்டி ரசிக்கிறோம். அப்படியே கொஞ்சம் நம்ம வாழ்க்கையில பின்னாடி போய் ஸ்கூல் டேஸுக்கு போவோமே. நம்ம ஸ்கூல் கிரவுண்டில் புழுதி பறக்க பறக்க kabaddi கபடின்னு ரொம்ப மும்முரமாக விளையாடி இருப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த விளையாட்டை பற்றி தெரியுமா? அதுக்கு நம்ம என்ன முயற்சி எடுக்கிறோம்? தொடர்ந்து பல ஆண்டுகளா ஆசிய உலகக்கோப்பையில நம்ம இந்திய kabaddi அணி வின் பண்ணிட்டு வராங்க. அவங்கள நம்ம எவ்வளவு கொண்டாடுறோம்? இன்னைக்கு கிரிக்கெட்டுக்கு கிடைக்கிற இம்பார்ட்டன்ஸ் நம்ம பாரம்பரிய விளையாட்டான கபடிக்கு முழுமையா கிடைக்கல அப்படிங்கிறது தான் வருத்தமான விஷயம். தமிழ் குடிகளால சடுகுடு அப்படின்னு விளையாடப்பட்ட விளையாட்டு தான் இந்த kabaddi. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஜல்லிக்கட்டுக்கு தயாராகிற தமிழர்கள் மேற்கொள்ற பயிற்சி தான் இந்த சடுகுடு. அதாவது ஜல்லிக்கட்டுக்கு காளைய பிடிக்கிற பயிற்சியை மேற்கொள்ளும் போது அவங்க கிரவுண்ட்ல காளைய கூட்டிட்டு வர முடியாது அப்படிங்கிறதுனால வீரர்களை காளையா நினைச்சு மடக்கி பிடிச்சு இழுத்து தள்ளி விளையாடுவாங்களாம். அதுதான் பிற்காலத்துல இன்னொரு ஒரு பாரம்பரிய விளையாட்டா கபடியா மாறி இருக்கு. kabaddi அப்படிங்கிறதும் தமிழ் சொல் தான். kabaddi அப்படின்னா கை கூட்டல் பிடி தான் இப்போ கபடியா மாறி இருக்கு. தமிழ் மக்களால கண்டுபிடிக்கப்பட்ட இந்த சடுகுடு விளையாட்டு வந்து இப்போ தெற்காசிய நாடுகள் எல்லாம் பரவலா விளையாடப்படுது. இரண்டு அணிகளுக்கு இடையே இந்த விளையாட்டு விளையாடப்படும். ஒரு அணிக்கு 7 பேருன்னு மொத்தம் 40 நிமிஷம் இந்த விளையாட்டை விளையாடுவாங்க. இந்த விளையாட்டை வந்து ஒரு நீல சதுரமான ஒரு காலி இடத்துல, மேடு பள்ளம் இல்லாம சமதளமா இருக்க இடத்துல அதாவது ஒரு கோடு நடுவுல போட்டு இரண்டா பிரிச்சு ஒரு அணியா ஒவ்வொரு இடத்துல நின்னுக்குவாங்க. அந்த காலத்துல எல்லாம் இந்த கேமை வந்து பாட்டு பாடி, அதாவது கபடின்றது கபாடி கபாடின்னு, அதாவது பாட்டு பாடி விளையாடி இருக்காங்க. என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தா, நான் தான் வீரண்டா நல்ல முத்து பேரண்டா, வெள்ளி சிலம்பிடித்து விளையாட வாரண்டா, தங்கச் சிலம்பெடுத்து தாலி கட்ட வாரண்டா, சடுகுடு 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 சடுகுடு. இது ஒரு பாட்டு. இன்னொரு பாட்டு பாத்தீங்கன்னா, கீத்து கீத்துடா கீரை தண்டுடா, நட்டு வச்சம்டா பட்டு போச்சுடா போச்சு போச்சுடா, சடுகுடு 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 இப்படின்னு நிறைய பாடல்கள் இந்த kabaddi விளையாட்டை விளையாடும் போது பாடுவாங்களாம். இந்த kabaddi விளையாட்டு எப்படி விளையாடணுன்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கில்லி படத்துல கூட பார்த்திருப்பீங்க இல்லையா? அதாவது இந்த அணிலேருந்து இன்னொரு அணிக்கு போயிட்டு kabaddi கபடின்னு மூச்சு விடாம சொல்லிக்கிட்டு போய் காலாலேயோ கையாலேயோ ஒருத்தரை தொடணும். ஒருத்தரையோ ரெண்டு பேரையோ எவ்வளவு முடியுமோ தொடணும். அப்படி தொட்டுட்டு நடுக்கோட்டை தாண்டி வந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு பாயிண்ட். அப்படி kabaddi கபடின்னு சொல்றதை மிஸ் பண்ணாங்கன்னா அங்கேயே அவங்க அவுட்.
இதே மாதிரி அந்த அணியிலேருந்து இந்த அணிக்கு வந்து தொட்டுட்டு நடுக்கோட்டை தாண்டி போனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட். நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டான சடுகுடு இன்னைக்கு கபடியா மாறி ஆசிய நாடுகள் முழுவதும் பரவலா விளையாடப்பட்டு வருது. கபடியோட உலகக்கோப்பை வந்து 2004ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 2007, 2009ன்ட்டு தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்படி தொடர்ந்து நடந்த உலகக்கோப்பையில இந்திய அணி தான் வெற்றி வாகை சூடியிருக்கு. இரண்டாவது பரிசை 2 தடவை வந்து இஸ்ரேல் அணியும் ஒரு தடவை வந்து பாகிஸ்தான் அணியும் வென்றிருக்காங்க. இன்னைக்கு நம்ம உடம்ப வலிமையா வச்சுக்கிறதுக்கும் சவாலான துறைகளான காவல்துறை, இராணுவத்துறையில ஈடுபடுறதுக்கும் இந்த பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டும் கபடியும் நமக்கு உதவியா இருக்கு. அண்மையில தமிழகத்தை சேர்ந்த பெண் kabaddi பயிற்சியாளர் கவிதா செல்வராஜ் அவர்களுக்கு மத்திய அரசாங்கம் வந்து விளையாட்டுத்துறையில வாழ்நாள் சாதனையாளர் விருதான தயான்சந்த் விருது வழங்கப்பட்டு கௌரவிச்சிருக்காங்க. தொடர்ந்து நடந்த ஆசிய உலகக்கோப்பை போட்டிகள்ல இந்திய அணிக்கு தங்கம் வென்று கொடுத்ததுனால அவங்களுக்கு இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு. 25 ஆண்டுகளா கபடிய தன் வாழ்நாள் சுவாசமா அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்காக அவங்களுக்கு இந்த விருது கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி கிராமத்துல இருக்கிற பெண்களுக்காகவும் ஆண்களுக்காகவும் நம்ம முறையா வாய்ப்பையும் வசதிகளையும் ஏற்படுத்தி தரணும். அப்படி ஏற்படுத்தி தந்தா உலக அளவுல புகழ் பெற நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நாமும் நம்முடைய பண்பாட்டின் பாரம்பரிய விளையாட்டான கபடியை கொண்டாடணும். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவால். நன்றி.